வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் புத்தகத்திலேருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கதைகள் செய்யும் மாயம், அதை தான் நாம் கேட்க போகிறோம். கதை நமக்குள்ளே மாயம் செஞ்சுட்டே இருக்குல்ல, நம்ம கூட இப்போ நிறைய கதை கேட்டுட்ருக்கோம். அதே மாதிரி இந்த கதையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். எப்போவுமே எல்லா பொம்மையும் வச்சுக்கிட்டு நான்சிக்கு விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த பொம்மையை வச்சு கதை சொல்கிறதுன்னு வச்சுக்கோ, அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, பாதி தூரம் கதை படித்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுங்கிறது தெரியாமல் அப்படியே கொஞ்சம் திணறுவாங்க. ஆனால் எப்படியோ சமாளிச்சுட்டு நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி ஒரு முறை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குட்டி பையன் வந்து சொல்கிறான், அக்கா அக்கா அந்த பொம்மையெல்லாம் வச்சு கதை சொல்வீங்கல்ல, அது மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டோடனே நான்சிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரொம்ப ஜாலியாக தலையெல்லாம் ஆட்டிட்டு உடனே அவன் பாக்ஸ்லேருந்து சிங்கம், முயல், பூனை, பொம்மை எல்லாத்தையும் ஒரு பொம்மையெல்லாம் எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சிடுறாங்க. அதே மாதிரி பறவை பொம்மைகளும் மனித பொம்மையும் மற்றொரு இடத்துல வச்சிடுறாங்க. ரெண்டு விரல்ல முயல் பொம்மையை எடுத்து அப்படியே மெல்ல டக்கு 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 டக்குன்னு நகர்த்தி, என் பெயர் நான்சி, இல்லை இல்லை என் பெயர் ரோசி முயல், நான் இந்த காட்டுக்குள்ள அங்கே இங்கேயும் ஓடுவேன், என்ன பண்ணுவேன் தெரியுமா, எகிரி குதிப்பேன், தாவுவேன், எனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா, கேரட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குரலெல்லாம் மாற்றி எல்லாரும் ரசிக்கிறபடி சொல்கிறாங்களா. வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான்சியை பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாயிடுது. அவங்க அதுவும் அவங்க சொல்கிற அந்த உடல் மொழியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. எல்லாம் அப்படியே ரொம்ப நெக்ஸ்ட்டு ம் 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 அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க ஆர்வமாக கேட்க கேட்க நான்சிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே அந்த முயலை நிறுத்திட்டு ஒரு பறவையை எடுத்துடுறாங்க. பறவையை எடுத்துட்டு பறவை எப்படி பறக்கும், பட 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 அப்படின்னு கையை ஆட்டி பறக்க வச்சு அந்த பறவை மேலேயும் கீழேயும் ஆட்டி அந்த முயல் கிட்ட கொண்டு வந்து பேசுகிற மாதிரி ஒரு கதையை வந்துட்டே இருக்கும்போது பறவை பறக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படி பண்ணுறாங்க, பட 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 படன்றாங்களா. அப்படியே சிறகெல்லாம் விரித்து ஆடி எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே கிட்ட வர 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 எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நான்சியோட உடலின் மொழியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அக்கா அக்கா கதை ரொம்ப நல்லா இருக்கு, அதை நீ பறவை மாதிரி எல்லாம் பறக்கிற மாதிரியே இருக்குக்கா அப்படின்னு சொன்னோடனே நான்சிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. கதை அழகாக கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் பறவை மனிதர்கள் எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லி காட்டுக்கு போகிற மாதிரியும் எல்லாம் செஞ்சு காமிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறது பாராட்டிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு கதையை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல.
டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, நான் இந்த கதையை நாளைக்கு சொல்கிறேன் அப்படி. என்னக்கா கதையை முடிச்சிருக்கா, ஏன்க்கா முடிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாளைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாம் ஒரே ஏமாற்றத்தோடு வந்தவங்கெல்லாம் போகிறாங்க. எவ்வளோ அழகாக நம்மளால் கதையை உருவாக்க முடியுது, ஆனால் நம்மளால் அதை ஃபினிஷ் பண்ண முடியலையேன்னு நான்சிக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. அடுத்த வாரமாக அவங்களுக்கு பர்த்டே வருது. புது ட்ரெஸ் எல்லாம் அப்பா எடுத்துகிட்டு வராங்க. அவங்களுக்கு பிடிச்ச கலர் ரோஜா பூ நிறம். அப்படியே தலையெல்லாம் அழகாக பண்ணி இளவரசி மாதிரி இருக்காங்க. அம்மா வேற விதவிதமாக ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு தராங்க. பிறந்த நாள் நினச்சி நமக்கே எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல. நிறைய கிஃப்டெல்லாம் வரும். அதே மாதிரி நிறைய ஊர்லேருந்து அவங்க மாமாவும் வராங்க. நிறைய ஒரு அழகான கலர்ஃபுல்லாக பேப்பர்லாம் ஒட்டின ஒரு அட்டை பெட்டியை கொடுக்குறாரு. பிறந்தநாள் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சப்புறம் மாமா தந்த கிஃப்டை மெல்லமாக திறந்து பார்க்குறாங்க நான்சி. உள்ளே பார்த்தா நிறைய வண்ண வண்ண ஓவியங்களோட குட்டி குட்டியாக நிறைய கதை புக்கு. இது வரைக்கும் நான்சி வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டும்தான் படிச்சிருக்காங்க, எந்த கதை புக்கும் படித்ததில்லை. இந்த முதல் புக்கு எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. புத்தகத்தோட பேர் என்ன தெரியுமா? நிலாவின் தோழி. ஆஹா, படிக்க படிக்க அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. ரொம்ப ஆர்வமாக படிக்கிறாங்க. அப்படி படிச்சுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க கதை சொன்னாங்கல்ல, அதை நினச்சி பார்க்குறாங்க. இந்த கதையை இப்படி முடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த புக்கு எடுத்து படிக்கிறாங்க. போன வாரம் எந்தெந்த கதையெல்லாம் முடிக்க முடியாமல் திணறினாங்களோ எல்லா கதைக்குமே அவங்களுக்கு கற்பனையில் இந்த கதையை இப்படி முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நல்ல முடிவெல்லாம் ஈஸியாக வருது. ஓ, இந்த கதை வாசிக்க வாசிக்க இந்த கதை நமக்குள்ளே போய் மாயங்கள் எல்லாம் செய்யுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிட்டு மாமா கொடுத்த எல்லா புக்ஸும் படிச்சிடுறாங்க. படித்து முடிச்சது மட்டும் இல்லாமல் எந்த கதையெல்லாம் இன்கம்ப்ளீட்டாக வச்சுருந்தாங்களோ அதுக்கெல்லாம் பெஸ்ட்டு சொல்யூஷனோட ஒரு எண்டிங்கும் கொண்டு வந்துடுறாங்க. அன்றைக்கும் நண்பர்கள் வழக்கம் போல் ஒரு நாள் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. திருப்பி பழைய பொம்மைலாம் எடுத்துட்டு முயல், பறவை, மனிதர்கள் பொம்மைலாம் எடுத்து வச்சுட்டு சூப்பராக கதை சொல்லி முடிக்கிறாங்க. அவங்களோட குரல் வளம், அவங்களோட ஸ்லாங்கு, அவங்க கையை ஆட்டி ஆட்டி பேசுறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் செம்ம ஜாலி ஆயிடுது. அப்படின்னு அந்த குட்டி பையன், அக்கா அக்கா நீ கதை ரொம்ப நல்லா சொல்கிற, ஆனால் போன முறை நீ கதை வந்து சொல்லும்போது முடிக்க முடியாமல் திணறினீங்க, இப்போ எப்படிக்கா நீங்கள் இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க அப்படின்னு நான்சிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதெல்லாம் எப்படி தெரியுமா, எல்லாம் மாமா கொடுத்த புக்ஸ்னால தான். நான் கதைகளை வாசிக்க வாசிக்க அந்த கதைகளெல்லாம் எனக்குள்ள மாயம் செஞ்சு என்னால் ஒரு கதையை உருவாக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக்கா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறான். இந்தா இந்த ஒரு புக்கை எடுத்துகிட்டு போய் நீயும் படி, உன்னாலையும் கதை சொல்ல முடியும், கதையை அழகாக உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன குட்டி குழந்தைகளே, நீங்களும் இந்த மாதிரி நிறைய கதை கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, நிறைய வாசிக்கவும் ஆரம்பிங்க. இன்னும் நீங்கள் சின்ன எழுத்தாளர்களா, சிறார் எழுத்தாளர்களா நீங்களும் உருவாகுவீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. பாய்.